நண்பர்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு விசேஷமாக லூக்கா சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை உங்க கூட தியானிக்க விரும்புகிறேன். அழகான ஒரு வசனம், சபை கட்டாயம் தியானிக்க வேண்டியதான ஒரு வசனம், நம்முடைய இரட்சகருடைய வாயிலிருந்து புறப்பட்டு வந்ததான அழகான வார்த்தைகள். வாசிக்கிற கவனிக்கிறீங்களா? ஆனாலும் தீர்க்கதரிசி ஒருவனும் தன் ஊரிலே அங்கீகரிக்கப்பட மாட்டான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்கிற வார்த்தையை நம்ம ரொம்ப ஆழமாக கவனிக்கணும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாம் வளர்ந்த ஊரிலே போய் ஊழியம் செய்த பொழுது அங்கே அநேகர் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அநேகருக்கு அங்கே அற்புதங்களை அவரால் செய்ய முடியவில்லை. காரணம் என்ன? அவங்களுக்குள் இருந்ததான அவ்விசுவாசம்தான். இவர் யார் என்று தெரியாதா? இவர் தச்சனுடைய மகன் அல்லவா? இவரும் ஒரு தச்சன் தானே? இவர் எப்படி இவ்வளோ பெரிய ஞானத்தை பெற்றுக்கொண்டார்? இது எங்கிருந்து இவருக்கு வந்தது? இப்படியெல்லாம் அவர் மேலே சந்தேகப்பட்டதுனால அவரை அவர்கள் அங்கீகரியாமல் போனார்கள். இதனால் நஷ்டம் அந்த கிராமத்து ஜனங்களுக்கு வந்தது. சரியா? கர்த்தர் எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க பாருங்க. ஒரு தீர்க்கதரிசிக்கு தன்னுடைய சொந்த ஊரிலே கனமில்லை அல்லது அங்கீகரிப்பில்லை. நாங்கள் ஊழியம் செய்கிறதான மாதானம் கிராமத்திலிருந்து கொஞ்சம் பக்கத்தில் ஒரு சின்ன கிராமம் இருக்குது. நரிமுடுக்குன்னு அந்த கிராமத்துக்கு பெயர். அங்கே ஒரு ஏழை தாயார் வாழ்ந்து வருகிறார்கள். எல்லாமே எளிய மக்கள் தான். ஆண்டவர் இந்த தாயாரை அபிஷேகித்து என்ன அவங்கள ஒரு நல்ல தீர்க்கதரிசியாக வைத்திருக்கிறார். அவங்க சொன்ன பல தீர்க்க தரிசனங்கள் என்னோட வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. ஆனால் அந்த ஊரிலாகட்டும் அல்லது சுற்றிலும் உள்ள கிராமங்களிலாகட்டும் ஊழியர்கள் மத்தியிலே விசேஷமாக அந்த அருமையான தாயாருக்கு கனம் இல்லை. அவங்கள கேலி செய்கிறவங்க நிறைய பேர் உண்டு. என்ன பெரிய தீர்க்க தரிசனம் சொல்கிறாங்கன்னு சொல்கிறவங்க அநேகர் உண்டு. ஆனால் அவர்களை உற்சாகப்படுத்துவதற்கு, அவர்களை ஏற்றுக்கொள்வதற்கு, அவர்களை அங்கீகரிப்பதற்கு மனமில்லை. இப்படித்தான் நீங்கள் பொதுவாக பாருங்கள், ப்ராஃபெட் அப்படின்னா இன்றைக்கு இந்தியாவில் ஒரு தீர்க்கதரிசி அப்படின்னா யாரோ ஒரு பெரிய உயர்ந்த மனிதரை தேடிக்கொண்டிருக்கிறோம். டிவியில் வருவாங்களா அல்லது யூடியூப்பில் வருவாங்களா அல்லது 1 லட்சம் 2 லட்சம் ஜனங்களுக்கு கர்த்தரை குறித்து பேசுகிறவங்க தான் தீர்க்கதரிசிகளாக இருப்பாங்களா? இன்னும் சொல்லப்போனால் சிலர் வேற நாட்டிலிருந்து, வேற தேசத்திலிருந்து இவர் ஒரு பெரிய ப்ராஃபட், இவர் ஒரு பெரிய வல்லமையான தேவனுடைய ஊழியக்காரர்னு சொல்லி நமக்கு அறிமுகம் செய்வதை தான் நாம் என்ன இத்தனை வருடங்களாக பார்த்து கொண்டு வருகிறோம். ஒரு ஃபாரின்லேருந்து ஒருத்தர் வந்துட்டார்னா, ஓ அவர் ஒரு பெரிய ப்ராஃபட், அவர் ஒரு பெரிய தீர்க்கதரிசி. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, அருமையான ஐயா மூத்த தேவ ஊழியர் சாம் சுந்தரம் அவர்கள் சொன்ன வார்த்தை. அவங்க சொன்னாங்க, தன் சொந்த தோட்டத்திலே பூத்திருக்கிற மல்லிகையின் மனம் அந்த வீட்டுக்காரருக்கு தெரிவதில்லை. நான் இந்த செய்தியை உங்களுக்கு இன்றைக்கு பகிர்ந்து கொள்வதற்கு காரணம், சபைக்குள்ளே இல்லையா, தேவன் தம்முடைய சுய ரத்தத்தினால் சம்பாதித்த சபைக்குள்ளே நிச்சயமாகவே தீர்க்கதரிசிகள் உண்டு, போதகர்கள் உண்டு, சுவிசேஷகர்கள் உண்டு. சபை அவர்களை அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டும். அதான் மேய்ப்பனுடைய என்ன சொல்றது, ஒரு பொறுப்பு. அந்த அபிஷேகத்தை தேவன் தருகிறார், உண்மை உள்ளவர்களுக்கு தருகிறார். பவுல் ரொம்ப எளிதா தீமோத்தேயுவை அடையாளம் கண்டு கொண்டார். பவுலை BARNABA ரொம்ப அழகா அடையாளம் கண்டு கொண்டார். இன்றைக்கு BARNABA என்கிற ஒரு மனிதர் இல்லை என்றால் பவுலை யார் அடையாளம் கண்டு கொள்வது? BARNABA தான் பவுலை போய் அழைத்து கொண்டு வந்து அந்தியோகியாலே உள்ள தேவ சபையில் இணைந்து ஊழியம் செய்ய வைத்தார். அவர்தான் பவுலை மற்றவர்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார், அறிமுகம் பண்றார். இப்படி ஒரு மனிதன் தேவனால் பயன்படுத்தப்படுகிறார், இவர் அழைப்பை பெற்றிருக்கிறார்னு அவர் அடையாளம் காட்டினது BARNABA தான். நீங்க பாருங்க, தேவனுடைய குமாரனுக்கு வழிகளை ஆயத்தம் பண்ணுவதற்கு ஒருவரும் அவசியம் இல்லை ஆக்சுவலா, இல்லையா? இரட்சகராக இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே ஊழியம் செய்ய வந்தார், தேவன் மனிதனாக வந்தார். அவருக்கு ஒருவர் வழிகளை ஆயத்தம் பண்ணுவதற்கு அவசியம் இல்லை தான். ஆனா தேவன் யோவான் என்ற ஒரு மனிதனை தம்முடைய சித்தத்தின்படியே அதற்காக தெரிந்து கொண்டார். இந்த யோவானை குறித்து என்ன எழுதப்பட்டிருக்கு? அவன் இந்த ராஜாவுக்கு வழிகளை ஆயத்தப்படுத்தினான். இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்ற ஜனங்களுக்கு இரட்சகராக இயேசு கிறிஸ்துவை குறித்து அவன் சொன்னான். யோவான் ஸ்நானகன் தான் நம்முடைய இரட்சகராக இயேசு கிறிஸ்துவுக்கு வழிகளை ஆயத்தம் பண்ணினான். சரி, கவனிக்கிறீங்களா? ஏன் இதெல்லாம் நான் இன்னைக்கு உங்களோட பேசிக்கிட்டே இருக்கிறேன்? இன்றைக்கு அநேக தேவனுடைய பிள்ளைகளுக்கு அல்லது தேவனுடைய ஊழியர்களுக்கு தங்கள் சபையில் இருக்கக்கூடிய தீர்க்கதரிசிகள் கண்களுக்கு தெரிவதில்லை.
தங்களுடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடியதான வல்லமையான தேவ ஊழியர்கள் கண்களுக்கு தெரிவதில்லை, அல்லது தங்களுடைய மாநிலத்தில் உள்ளவங்க தெரியாது, தங்கள் தேசத்தில் கர்த்தரால் பயன்படுத்துகிறவங்க கண்ணுக்கு தெரியாது. அயல் தேசத்தில் ஏதோ ஒரு ஊரில் கண்ணுக்கு தெரியாத ஒருவரை இவர் தீர்க்கதரிசி தீர்க்கதரிசின்னு கொண்டு வந்து அவங்கள பயன்படுத்துகிறோம். அதற்கு பதிலாக சபைக்குள்ளே தேவன் வைத்திருக்கிற எத்தனையோ முத்துக்கள் உண்டு, கர்த்தருடைய அழைப்பை பெற்றவங்க உண்டு, தாலந்துகளை பெற்றவங்க உண்டு. ஏன் அவங்கள பயன்படுத்தக்கூடாது? அநேக நேரம் நாமும் இந்த வசனத்தில் கர்த்தர் சொன்னது போலவே என நம்முடைய ஜனங்களை ஏற்றுக்கொள்வதில்லை, அங்கீகரிப்பதில்லை. அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். ஆனால் தேவராஜ்யம் இதனால் தாமதமாய் கட்டப்படுகிறது இல்லையா? நல்லா கவனிச்சு பாருங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீஷரை பார்த்து தான் ஜெபம் பண்ண சொன்னாங்க. அறுவடை மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். ஆகவே அறுவடைக்கு எஜமான் அறுப்புக்கு வேலையாட்களை அனுப்பும்படி அவரை வேண்டிக் கொள்ளுங்கள். யாரை சொன்னாங்க? ஊழியக்காரங்க கிட்ட சொல்லி இன்னும் ஊழியக்காரங்களை கர்த்தர் எழுப்பணும்னு நீங்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஆகையினால் ஒரு நல்ல மேய்ப்பன் தன் சபையிலே உள்ளதான தேவனால் அங்கீகரிக்கப்பட்ட ஊழியரை அவர்கள் வளரும் பொழுதே அடையாளம் கண்டு கொள்கிறான். எப்படி BARNABA பவுலை அடையாளம் கண்டு கொண்டாரோ, எப்படி பவுல் தீமோத்தேயுக்களையும் தீத்துக்களையும் அடையாளம் கண்டு கொண்டாரோ, அதே போலத்தான். சரியா? அப்ப பாருங்க, அது வட இந்தியா ஆகட்டும் அல்லது தென்னிந்தியா ஆகட்டும், இன்றைக்கு வட இந்தியாவில் அந்த மொழியை பேசக்கூடியதான அந்த லோக்கல் கர்த்தருடைய பிள்ளைகளை ஊழியக்காரராக எடுத்து அவர்களை அடையாளம் கண்டு கொண்டு ஊழியத்தில் பயன்படுத்தும் பொழுது பாருங்க, ரிசல்ட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும் இல்லையா? ஆகையினால் இந்த தாராள குணத்தை கர்த்தர் நம்ம எல்லாருக்கும் தருவாராக. வெறுமனே யூடியூப்ல பார்க்குற இந்த ஒரு கூட்டத்தை மாத்திரம் வைத்துக்கொண்டு இவங்க தான் தீர்க்கதரிசிகள், டெலிவிஷன்ல பேசுறவங்க தான் தீர்க்கதரிசிகள், ரொம்ப புகழ் பெற்றவங்க தான் தீர்க்கதரிசிகள், என்ன எலியாவை போல எலிசாவை போல, ஏன் மிகாயாவை போன்றவர்களும் இருந்தார்களே. எலியா மாத்திரம் தீர்க்கதரிசி அல்ல, எலைசா மாத்திரம் தீர்க்கதரிசி அல்ல. சரியா? தேவன் எளியவர்களையும் எடுத்து பயன்படுத்துவதில் உண்மையுள்ளவராக இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனா எளியவங்களை தான் எடுத்து வல்லமையாக அவர் பயன்படுத்துகிறார். ஒருவனும் அவருக்கு முன்பு மேன்மை பாராட்டாதபடிக்கு இந்த உலகத்தில் அற்பமாய் எண்ணப்படுகிறவைகளை தேவன் அணைத்து கொள்ளுகிறார், அழைத்து கொள்ளுகிறார், வல்லமையா எடுத்து பயன்படுத்துகிறார். அதனால கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. உள்ளூர்ல இருக்கிறதான கர்த்தருடைய பிள்ளைகளை கனப்படுத்துங்க. முகம் தெரிய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. கர்த்தரால் பயன்படுத்தப்பட்டால் அதுவே போதுமானது. சபையே விழித்துக்கொள், உனக்குள் இருக்கிற தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிற, தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிற எவரையும் எடுத்து பயன்படுத்த தயங்காதே. ரொம்ப ஃபேமஸான ஆட்களை கூட்டிகிட்டு வந்து நடத்தினா தான் கூட்டம் சேரும்னு நினைக்காதீங்க. கூட்டம் சேருவது முக்கியமல்ல, தேவராஜ்யம் ஸ்தாபிக்கப்பட வேண்டும். பவுல் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் இல்லையா, செலவு பண்ணவும் செலவு பண்ணப்படவும். Glory be to God. செலவில்லாமல் தேவனுடைய சுவிசேஷத்தை தாமே வேலை செய்து அறிவித்ததான பரிசுத்தவான்கள் நமக்கு முன்னோடிகளாக இருக்கிறாங்க. God bless you brothers. இந்த செய்திகளெல்லாம் கொஞ்சம் கேளுங்க, உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். நான் கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன். ஆமென்.